Palaniswami என்கின்ற ஒரு தோல்வியின் பிம்பத்தை, துரோகத்தின் அடையாளத்தை பாஜக முன்னிலைப்படுத்த துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே என்றைக்கு நாம் பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தோமோ அன்றே அதிமுகவிற்கு தோல்வி தொடர்கதையாக மாறிக்கொண்டே வருகிறது. தோல்வி தொடர்கதையாக ஆன பிறகும் கூட அவரை முன்னிலைப்படுத்தி பேசுவதை அமித்ஷா இப்பொழுது புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். எங்கேயும் பழனிசாமி பெயரை பயன்படுத்துவதில்லை. அவர்களே யோசிக்கிறார்கள், நாம் தெரியாத்தனமாக இப்படி ஒரு பிம்பத்தை தூக்கிவிட்டோமோ என்று கருதுகிறார்கள். அவர்களுக்குள்ளே இருவேறு கருத்து இருக்கிறது. தற்குறி என்று விமர்சித்தார் அண்ணாமலை. இன்றைக்கு நெல்லையில் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதுதான் எங்களுடைய லட்சியம் என்கிறார். அவருக்கு என்ன நெருக்கடியோ பாவம். ஆனால் இது பழனிசாமியை முன்னிலைப்படுத்துவது என்பது ஒரு தற்கொலை முடிவு. பாழும் கிணற்றில், அதுவும் கரும்பாறையோடு இருக்கிற பாழும் கிணற்றில் மேலிருந்து விழுந்தாலே செத்து விடுவோம். பாஜக என்ன சொல்லுகிறது என்றால், விஷத்தை குடித்து விழுவோம் என்று சொல்லுகிறது. எந்த வழியிலும் நாம் மீண்டு விடக்கூடாது என்பதைத்தான் பாஜக ஒரு முடிவாக எடுத்து செயல்படுகிறது. இப்படி ஒரு தற்கொலை முடிவை அவர்கள் வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்ளட்டும். அந்த முடிவை நாம் ஏன் எடுக்க வேண்டும்? நமது நோக்கம் அதிமுகவை மீட்க வேண்டும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஆட்சியை அமைக்க வேண்டும். பாஜகவை தூக்கி பிடிப்பதும் பழனிசாமியை தாங்கி பிடிப்பதும் நமது நோக்கம் அல்ல.